தமிழக பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருந்த காஷ்மீர் மக்கள், அரசியல்வாதிகள் கூட இன்றைக்கு பகல்காம் தாக்குதலை கண்டித்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். காஷ்மீரில் உள்ள முக்கிய இஸ்லாமிய தலைவர்கள் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று கோரி வருகின்றனர். காஷ்மீரில் ஏற்பட்ட வளர்ச்சி காரணமாகவே இதுபோன்ற மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. உலக நாடுகள் முழுவதும் கூட பாகிஸ்தான் தூண்டுதலில் நடந்த தாக்குதலை கண்டித்து இந்தியாவுக்கு ஆதரவு அளித்துள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் கூட தமிழகத்தில் உள்ள திருமாவளவன், சீமான் போன்றவர்கள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசி வருவது சரியல்ல. இவர்களை தேச விரோதிகளாகத்தான் மக்கள் பார்க்கின்றனர். அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் தமிழகத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஓரணியில் நின்று பயங்கரவாதிகளை ஒடுக்க முன்வர வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் ஹெச் I V பரிசோதனை கருவிகளுக்கு பற்றாக்குறை இருப்பதாக தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்கள் நலச்சங்கத்தினர் அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். நாட்டில் மின்னணு சாதனங்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் தமிழகம் விரைவில் முதலிடத்தை பிடிக்கும் என்று தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பத்து மாதங்களில் நாற்பது சிறு விளையாட்டு அரங்குகளை அமைப்போம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin உறுதிபட தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் உத்தேச அறிக்கையில் தெரிவித்திருந்ததை விட கூடுதலாக தொள்ளாயிரத்து பதினேழு கோடி யூனிட் மின்சாரத்தை வாங்கியதால் தமிழக மின் வாரியத்திற்கு பதிமூன்றாயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் கூடுதல் செலவு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கடனால் திணறி வரும் மின் வாரியத்திற்கு இது பெரும் சுமையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் சீமை கருவேல மரங்களை அப்புறப்படுத்தும் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வீட்டில் கீழே விழுந்து அடிபட்ட நிலையில் கை விரலில் காயம் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து மருத்துவமனை தரப்பிலோ வைகோ தரப்பிலோ அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் இருதரப்பு மோதல் சம்பவத்தில் அரசு பேருந்துகளின் கண்ணாடி உடைக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வடகாடு வழியாக செல்லும் பேருந்துகள் நிறுத்தப்படுவதாக புதுக்கோட்டை போக்குவரத்து கழக மண்டல மேலாளர் அறிவித்துள்ளார். வடகாட்டில் கோவில் திருவிழாவின் போது ஏற்பட்ட மோதல் வன்முறையாக வெடித்ததால் பதற்றம் நிலவி வருகிறது. நிலைமை கட்டுக்குள் வரும் வரை வடகாடு வழியாக இயக்கப்படும் பேருந்துகள் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பல முறை தேர்வை கண்டித்து எதிர்த்து பேசியிருக்கிறேன். நீட் சிறப்பு பயிற்சி என்கிறார்கள். அதன் பெயரில் பல கோடி சம்பாதிக்கிறார்கள். நீட் தேர்வை அமெரிக்க தனியார் நிறுவனம் நடத்துகிறது. நீட் தேர்வு எழுதினால் எப்படி தரமான மருத்துவர் வருவார்கள்? சிற்றூரில் இருக்கும் மாணவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாதா? இது மாணவனை பாதிக்கும் என தெரிந்து எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீர்கள்? ஆடைகள் கட்டுப்பாடு எந்த மாநிலத்தில் இப்படி உள்ளது? மூக்குத்தி தோடு எவ்வளவு பெரியது? இதில் பிட் எடுத்து கொண்டு போய் தேர்வு எழுதுவார்களா? ஆனால் ஓட்டு போடும் பெட்டியில் எதுவும் நடக்காது என்கிறார்கள். இதை நம்பச் சொல்கிறாயா? கல்வி ஏன் சுகமாய் இல்லாமல் சுமையாய் இருக்கிறது? பொத்தானில் பிட் வைக்க முடியுமா? அதை ஏன் அகற்றச் சொல்கிறீர்கள்? என் பிள்ளைகளை அழ வைத்து தேர்வு வைக்கிறீர்கள். என்ன மனநிலையில் தேர்வு எழுதுவார்கள் என்று சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலின் சித்திரை திருவிழாவின் எட்டாம் நாளான இன்று இரவு ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்களுக்குள் அம்மன் சன்னதியில் உள்ள ஆறு கால் பீடத்தில் மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த விழாவில் கோயில் தக்கார் ருக்மணி பழனிவேல்ராஜன் மீனாட்சி அம்மனிடம் இருந்து செங்கோல் பெற்று சகல விருதுகளுடன் சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து மீண்டும் மீனாட்சி அம்மன் திருக்கரத்தில் செங்கோலை சமர்ப்பிப்பார். பின்னர் தங்க வெள்ளி சிம்மாசனத்தில் சுவாமி அம்மன் நான்கு மாசி வீதிகளிலும் எழுந்தருள உள்ளார். பஞ்சாபில் உள்ள ஒரு காட்டில் இருந்து பயங்கரவாதிகள் பதுக்கி வைத்திருந்த கையெறி குண்டுகள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றங்கள் அதிகரித்து வருவதை அடுத்து பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பஞ்சாப் போலீசார் மிகப்பெரிய சதி செயலை முறியடித்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் நோக்கில் தற்போது பதவியில் உள்ள நீதிபதிகளின் சொத்து விவரங்களை நீதிமன்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருபத்தி ஓரு பேரின் சொத்து விவரங்கள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. பாகிஸ்தானுடன் போர் மூண்டாலும் இந்தியாவுக்கு சேதம் இல்லை, பாதுகாப்பாக இருக்கும் என்று மூடிஸ் நிறுவனம் கணித்துள்ளது. அமெரிக்காவில் நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் மூடிஸ். கேரள மாநிலத்தில் புகழ்பெற்ற திருச்சூர் பூரம் திருவிழா இன்று காலை ஐந்து மணிக்கு கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. கேரளத்தில் மிகவும் முக்கிய திருவிழாவான பூரம் திருவிழா பழமை வாய்ந்த திருச்சூர் வடக்குநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத பூர நட்சத்திரம் அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம்.
சர்வதேச நிதியத்தின் இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக உலக வங்கியின் செயல் இயக்குநர் பரமேஸ்வரன் ஐயருக்கு தற்காலிக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகரான கே வி சுப்பிரமணியன் I M எஃபில் இந்தியா, இலங்கை, பூட்டான், வங்கதேசம் ஆகிய நாடுகள் அடங்கிய குழு சார்பில் செயல் இயக்குநராக இருந்தவர்.